இன்டர்நெட், வைஃபை, ஐபோன், ஐபேடு, கையடக்க கணினி, இப்படி பல விதங்கள்ல அறிவியல் தொழில்நுட்பம் என்னதான் இந்த காலத்துல வளர்ந்து விட்டாலும் அறிவியலுக்கு சவால் விடும்படியான அந்த மர்மமான இடங்களை பற்றி கடந்த பதிவுல பார்த்தோம். வளர்ந்துவிட்ட அதிநவீன அறிவியல் மற்றும் அதன் தொழில்நுட்பம், பணம், மனிதர்களினுடைய உழைப்பு மற்றும் அந்த மனிதர்களினுடைய உயிர் அத்தனையும் தோற்றுப்போன அந்த இடத்தை பற்றி உங்கள் பார்வைக்கு வைக்கிறது இந்த பதிவு. துடிக்கும் உங்கள் நாடி துடிப்பை சரிபார்த்து கொண்டு தொடருங்கள் நண்பர்களா. உங்களுக்குள் ஒரு இனம் புரியாத பரபரப்பையும் சிந்தனையையும் நிச்சயம் இந்த பதிவு ஏற்படுத்தும் என்ற உத்தரவாதத்துடன் பயணிக்கிறது மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன. கனடா நாட்டுல அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில ஒரு நூத்தி நாற்பது ஏக்கர் அளவுள்ள ஒரு குட்டி தீவு oak island. நூத்தி நாற்பது ஏக்கர்னா எவ்வளவுங்க? கிட்டத்தட்ட ஒரு அரை ஸ்கொயர் கிலோமீட்டர், அவ்வளவுதான். அத்தனோடு சின்ன தீவு தான் இந்த ஓக் தீவு, oak island. இதுவரை பல உயிர்களை பலி வாங்கிய அந்த குட்டி தீவுல முறைப்படி அனுமதி வாங்காம யாராலையும் அந்த தீவுக்குள் நுழைய முடியாது. உலகத்தினுடைய பார்வை இந்த தீவின் மீது பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து. தீவிலிருந்து ஏதோ வித்தியாசமான லைட் வெளிச்சம் வர்றதை பார்த்துட்டு அந்த மூன்று இளைஞர்கள் என்னடா இது லைட் அப்படின்னு தங்களுடைய படகை எடுத்துக்கொண்டு அந்த ஒளி வந்த இடத்தை நோக்கி, அந்த தீவினுடைய பகுதியை நோக்கி வந்தாங்க. அப்படி அந்த தீவுக்குள் நுழைந்தவர்களுக்கு எங்கடா லைட் வந்தது அப்படின்னு பார்த்தவர்களுக்கு அந்த தரையில ஏதோ வித்தியாசமான படவே அந்த இடத்த குழி தோண்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு பத்து அடி தோண்டிருப்பாங்க, அவ்வளவுதான். அந்த அந்த இடம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கொயர்ல ஒரு மரக்கட்டை மரக்கட்டை மரக்கட்டையா வச்சு நல்லா பத சீல் பண்ண மாதிரி பாதுகாக்கப்பட்டிருந்தது தெரிஞ்சுது. இந்த மரக்கட்டைகளால் ஆன அந்த பலகைக்கு அடியில என்னதான் இருக்கு அப்படின்னு பாப்போமே அப்படின்னு அந்த மரக்கட்டையெல்லாம் தூக்கி வெளியில போட்டுட்டு மீண்டும் தோண்ட ஆரம்பிச்சாங்க. அடுத்த பத்து அடி தோண்டினதும் மீண்டும் அதே போல அந்த மரக்கட்டைகளால அப்படி பாதுகாக்கப்பட்ட மூடப்பட்ட அந்த பலகை போன்ற அமைப்பு மறுபடியும் தெரிஞ்சது. என்னடா அது ஆச்சரியம் அப்படின்ட்டு மீண்டும் தோண்ட தோண்ட ஒவ்வொரு பத்து அடிக்கும் இதே போல மரக்கட்டைகளை கொண்டு மரக்கட்டைகளை கொண்டு அந்த இடம் குழி முழுவதும் மிக மிக நேர்த்தியாக மூடப்பட்டிருந்தது. கடுமையான இருள், குளிர், அதற்கும் மேல அந்த காடுல சுத்தி திரியும் அந்த ஓநாய்களுடைய சீற்றம், குரல் இதெல்லாம் பார்த்து பயமுறுத்த, சரி இதுக்கு மேல இங்க இருக்கிறது நல்லது கிடையாது அப்படின்னு அப்படியே விட்டுட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினார்கள் அந்த இளைஞர்கள். அந்த குழிக்கடியில என்னமோ நிச்சயமா இருக்கு, அதை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்ற நோக்கத்துடன் வெளியேறிய அந்த இளைஞர்கள் நேராக சென்று அந்த கட்டுமான துறையில அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல மிகப்பெரிய அளவுல இயங்கி வந்த ஆன்ஸ்லோ கம்பெனி அப்படின்ற அந்த கட்டுமான துறையில பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்த அந்த கம்பெனிட்ட போயிட்டு, இந்த தீவுல நிச்சயமா ஏதோ ஒண்ணு இருக்கு அந்த மண்ணுக்கு அடியில, கண்டிப்பா அதை எங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி புரியுங்க, அதுக்கான தொகையை நாங்க என்ன வேணா ரெண்ட் கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு அந்த கம்பெனியை ரெண்டுக்கு வாடகைக்கு எடுத்தார்கள். அந்த கம்பெனியும் ஒப்புக்கொண்டு நவீன உபகரணங்களையும் ஒரு குழுவையும் அனுப்பி வைத்தது. அந்த இளைஞர்கள் சுட்டிக்காட்டிய அந்த பகுதியில தோண்டவும் தொடங்கியது. ஒவ்வொரு பத்து அடி தோண்ட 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 அந்த மரக்கட்டைகள் மட்டுமே வெளிப்பட்டன.
ஒரு ஐம்பது இல்லைன்னா அறுபது அடி தோண்டியிருப்பாங்க. அப்ப அந்த தோண்டினவங்களுக்கு அந்த ஒரு வித்தியாசம் புரிந்தது. இப்போது அந்த மரக்கட்டைகள் மிக மிக பாதுகாப்பாக தேங்காய் மட்டைகள் மற்றும் அந்த தேங்காய் நார்களை கொண்டு மூடியிருந்தது. அதிர்ந்து போனது அந்த குழு. அதுக்கு காரணம், அந்த தீவுல எந்த இடத்துலயுமே தேங்காய் மரமோ அல்லது வேற எந்த விதமான தென்னை மரம் சார்ந்த எந்த மரமுமே கிடையாது. அட அவ்வளோ ஏங்க, அந்த தீவு மட்டும் இல்ல, அந்த இடத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை எந்த இடத்திலும் தென்னை மரமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தென்னை மர கட்டைகளையும் மற்றும் இந்த தென்னை மர நார்களையும் கொண்டு மூடி வைக்கப்பட்டிருந்தது இவர்களுக்கு ஆச்சரியத்தை தந்தது. எப்படி தென்னை மர நார்கள் இங்க வந்தன, எங்கிருந்து கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்படின்னா நிச்சயமாக இதுக்கு கீழே ஏதோ ஒரு பொருள் பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்காங்க அப்படின்றது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சது. உற்சாகம் அந்த குழுவை தொற்றிக்கொள்ள புது உத்வேகத்துடன் தேடலை தொடங்கியது அந்த குழு. அவர்கள் தேடல் வீண் போகவில்லை நண்பர்களா. ஒரு தொண்ணூறு அடி ஆழத்துல கடினமான ஒரு இரும்பு தட்டு தென்பட்டது. அதுல பாத்தீங்கன்னா வித்தியாசமான எழுத்துல, அதுவும் பாதரசத்தை கொண்டு அழிக்க முடியாத அளவுல வித்தியாசமான எழுத்துக்கள்ல புரியாதபடி ஏதோ எழுதப்பட்டிருந்தது. அந்த இரும்பு பலகையில என்ன எழுதியிருக்கு அப்படின்றது அவர்களுக்கு புரியாதனால அந்த தீவிற்கு பக்கத்துல இருந்த யூனிவர்சிட்டி ஆஃப் ஹாலிஃபேக்ஸ் அப்படின்ற யூனிவர்சிட்டியில அந்த மொழிபெயர்ப்பு துறை பேராசிரியர்கள் அவர்கள்ட்ட கொடுத்து இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு விளக்கம் கேட்டாங்க. பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு பிறகு அந்த இரும்பு தகட்டுல என்ன எழுதியிருக்கு அப்படின்றதையும் கண்டுபிடித்தார்கள் பேராசிரியர்கள். அதாவது இந்த ஆங்கிலத்துல அதிகமாக பயன்படுத்தப்படும் எழுத்து இ அப்படின்றது அல்பபெட்ஸ்ல. அந்த இரும்பு பலகையில எந்த இடத்துல எல்லாம் அதிகமான வார்த்தைகள் ஒரே மாதிரியான வார்த்தைகள் வந்திருக்கோ அந்த இடத்துல இ அப்படின்றத போட்டாங்க. கோடிட்ட இடத்தை நிரப்புக அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அதே போல அந்த இடத்துல இருக்கிற மற்ற எழுத்துக்களை எல்லாம் கொண்டு நிரப்பினாங்க. உதாரணத்துக்கு டேஷ் இ இ டேஷ் அப்படின்றதுக்கு ஆங்கிலத்துல என்ன எழுத்தாக இருக்கக்கூடும் அப்படின்றதுல யோசிச்சதுல எஃப்இஇடி ஃபீட் அப்படின்னு வந்தது. இப்போ எஃப்க்கான லெட்டர் கிடைச்சிருச்சு, வார்த்தை கிடைச்சிருச்சு. அதே போல டீக்கான வார்த்தையும் கிடைச்சிருச்சு. இதே போல மற்ற எழுத்துக்களையும் இதே போல கொண்டு நிரப்பினதுல அவர்களுக்கு கிடைத்த வார்த்தையின் வடிவம் இதுதான். Forty feet below two million pounds are buried. அதாவது நாற்பது அடி ஆழத்துல ரெண்டு மில்லியன் பவுண்ட்ஸ் புதையல் உள்ளது அப்படின்ற வார்த்தையினுடைய வடிவம் அந்த இரும்பு தகட்டுல இரும்பு தட்டுல பதிக்கப்பட்டிருந்தது. உற்சாகம் அடைந்த அந்த குழு மீண்டும் தேடலை தோண்டலை தொடங்கியது. என்ன ஒரு இருபது அடி தோண்டியிருப்பாங்க, அவ்வளவுதான். கீழே அதுக்கு மேல தோண்ட முடியாத அளவுக்கு கடினமான ஒரு பொட்டி போன்ற ஒரு அமைப்பு கிடைச்சது அவங்களுக்கு. ஆனா பல முறை அதை முயற்சித்தும் அதை உடைக்கவோ நகர்த்தவோ அவர்களால முடியல, வெளியில எடுக்கவும் முடியல. என்னடா அது, இதுதான் புதையல் பொட்டியா இருக்குமா அப்படின்ற உற்சாகத்துல இன்னும் கொஞ்சம் முயற்சிப்போமே அப்படின்னு தோண்டும் பொழுது அந்த இடத்துல கடுமையான அந்த குளிரும் சரி இருட்டும் சரி கும்முன்னு அப்படி இருட்டு சூழ்ந்தது. சரி, இருட்டி போச்சு, சாயங்காலம் ஆயிடுச்சு, நாளை காலையில மறுபடியும் வருவோமே, அதான் இரும்பு பொட்டி கிடைச்சாச்சு கீழே, நாளை காலையில வந்து மறுபடியும் வெயில் வந்த உடனே எடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த குழு உற்சாகமாக உறங்க சென்றது அந்த இரவுல.
அடுத்த நாள் ஆசை ஆசையாக வந்து பார்த்தவர்களுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நூத்தி இருபது அடி தோண்டினாங்களோ அதுக்கும் மேல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி கூட கடக்க முடியாத அளவுக்கு அந்த குழி முழுவதும் தண்ணீரால நிரம்பி இருந்தது. அதிர்ச்சியிலிருந்து மீண்ட அவர்கள் மனதை கொஞ்சம் கூட தளர விடாம குழியில இருந்த தண்ணீரை அந்த ஒரு பக்கெட்டை விட்டு வெளியேற முயற்சியில ஈடுபட்டாங்க. பத்து பக்கெட்டு, இருபது பக்கெட்டு, முப்பது பக்கெட்டு இப்படி நீரை வெளியேற்றிக் கொண்டே இருந்தார்களே தவிர அந்த நீரினுடைய மட்டம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. நீரை வெளியேற்ற வெளியேற்ற தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. சரி, இப்படி வெளியேற்றினா நீரை வெளியேற்றவே முடியாது அப்படின்னு புத்தம் புதிதாக ஒரு மோட்டாரை வாங்கிட்டு வந்து வச்சு அந்த இடத்துல பிக்ஸ் பண்ணி நீரை வெளியேற்றுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோட்டாரினுடைய உதவியினால நீரை வெளியேற்றினார்கள். ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு நீர் வெளியேறுகிறதோ அதே அளவிற்கு மீண்டும் மீண்டும் உற்பத்தியாகி கொண்டே இருந்தது. இதற்கும் மேல இந்த இடத்துல நின்று தொடர முடியாது, ஏன் இப்படி தண்ணி எங்க இருந்து வருது அப்படின்றது அவர்களுக்கு புரியாத புதிராகவே இருக்கும் பொழுது அந்த மிகப்பெரிய வெடி விபத்து அந்த இடத்துல ஏற்பட்டு அந்த குழுவுல இருந்த இரண்டு பேர் உயிரிழந்தார்கள். அத்துடன் அந்த தேடல் முடிவுக்கு வந்தது. ஆன்ஸ்லோ கம்பெனி தோல்வியுடன் அந்த தீவில் இருந்து திரும்பியது, வெளியேறியது. இது நடந்து கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு யாராலும் தீண்டப்படாத தீவாகவே அந்த தீவும் அந்த புதையலும் இருந்தாலும் அந்த புதையின் மேல கண்ணு வச்சு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டியூரோ அப்படின்ற ஒரு கம்பெனி புதிய குழுவை அனுப்பி வைத்தது. இந்த முறை புத்திசாலித்தனமான ஒரு முடிவை எடுத்தது அந்த டியூரோ கம்பெனினால அனுப்பப்பட்ட குழு. ஆட்களை விட்டு குழியை தோன்றதுக்கு பதிலா அதுக்கு பதிலா இந்த போர்வெல்லாம் போடுறோம் இல்லையா, அதே போல அந்த போர்வெல் பம்பு மூலமாக குழியை தோண்ட தொடங்கியது இந்த குழு. பூமியை துளையிடும் அந்த போர்வெல் கருவிகள் மூலமாக ஒரு நூத்தி இருபது அடி தோன்றின இடத்துல இரும்பால கடினமான, மிக கடினமா அதுக்கும் மேல தோண்ட முடியாத அளவிற்கு அந்த கடினமான பலகை தென்பட்டது. சரி, இந்த இடத்துல உடைக்க கடுமையா இருக்கு அப்படின்னு பக்கத்துல சற்று தள்ளி ஒரு பத்து பாஞ்சு அடி தள்ளி மறுபடியும் அந்த பூமி துளையிடும் கருவி மூலமா துளையிடலாம் அப்படின்ட்டு மறுபடியும் அது தோண்ட ஆரம்பிச்சதுல மீண்டும் அதே முடிவுதான். இருபது அடி முப்பது அடி தோண்டும் போதே தண்ணீர் எங்கிருந்தோ குபு குபு குபுன்னு வந்தது. மீண்டும் அதே போல நூத்தி இருபது அடி ஆழத்துல அந்த இரும்பு தகடு தடுத்தது. என்னடா அது எங்க இருந்து தான் அந்த தண்ணி வருது? ஏன்னா தண்ணி வராம இருந்தாதான் உள்ளுக்குள்ள இறங்கி அந்த இரும்பு தகட்டை எடுக்க முடியும். அதனால தண்ணி எங்கிருந்து தான் வருது, முதல்ல அந்த தண்ணி வர்றதை தடுக்கணும், அது எங்கிருந்து தான் வருது அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதை நோக்கி திரும்பியது இவர்களுடைய பார்வை. ஆராய தொடங்கிய அவர்களுக்கு அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. பூமிக்கு அடியில ஆழத்துல ஒரு கட்டமைப்பு அவர்கள் கண்ணில் பட்டது. அதாவது அந்த பூமிக்கு அடியில கிட்டத்தட்ட ஒரு எண்பது நூறு அடி ஆழத்துல கடலிலிருந்து நீர் வருவதற்கு வசதியாக மிக மிக நேர்த்தியான முறையில அந்த வாய்க்கால் போல ஒரு பாதை போன்ற அமைப்பை உருவாக்கி அது வந்து எந்த இடத்துல குழியை தோண்டினாலும் அந்த கடலிலிருந்து நீரை கொண்டு வந்து அப்படி விட்டுரும். இப்படி ஒன்று இரண்டல்ல, பல பல அடுக்குகள் அந்த தீவுல அமைக்கப்பட்டிருந்ததை கண்டுபிடிச்சாங்க.
அதுவும் அதோட கட்டமைப்பு யாரெல்லாம் அந்த தீவுல எந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு ஆழத்துக்கு மேல தோண்டினா ஆட்டோமேட்டிக்காக கடலிலிருந்து நீரை அப்படி கொண்டு வந்து அந்த இடத்துல சேர்த்துரும். அதற்கு மேல உள்ள செல்லவோ அல்லது அதுக்குள்ள நுழைந்து வேலை செய்யவோ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு அந்த இடத்துல உருவாக்கி இருந்தாங்க. வியந்து போனாங்க ஆராய்ச்சியாளர்கள். சரி, ஏதாவது பண்ணி இந்த கடல்ல இருந்து நீர் வரும் பாதையில இருக்கிற அந்த இடத்த அடைச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முயற்சியிலும் இறங்கியது அந்த குழு. ஆனா இந்த குழுவுல இறங்கின அந்த இரண்டு பேர் மர்மமான முறையில இறந்து போனாங்க. இதற்கும் மேல பணத்தையும் நேரத்தையும் மனிதர்களுடைய உயிரையும் இழக்க விரும்பாம தோல்வியிடம் திரும்பியது அந்த டியூரோ கம்பெனி. இந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி அந்த தீவை நோக்கி பலர் வருவதும், மறுபடியும் அந்த புதையலை நோக்கி தேடுவதும், பலர் மரணிப்பதும், காணாமல் போவதும், இன்னும் சிலர் தோற்று திரும்புவதும் இது போன்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு அனைத்து ஊடகங்களையும் அழைத்து கூப்பிட்டு, இந்த தீவுக்குள்ள இப்ப நான் நுழைய போறேன், நிச்சயமா இந்த புதையலை தேடி பிடிக்காம இந்த தீவை விட்டு நான் வெளியே வரமாட்டேன் அப்படின்னு சவால் விட்டு ராபர்ட் ரெஸ்டால் மற்றும் அவருடைய குழு பல அதிநவீன உபகரணங்களுடன் அந்த தீவை முகாமிட்டது.
We came to get the two treasures up, and uh, I would say that my convictions are stronger than ever that we can do it and will do it. We feel, I'm speaking for myself, I feel that the treasure is here and that we can get it, and we're going to stay here until we do.
இப்படி ஊடகங்களுக்கு முன்னாடி சவால் விட்டு சென்ற இவரும் இவருடைய மகனும் என்ன நடந்ததோ தெரியல, மர்மமான முறையில இறந்து போனாங்க. இப்படியாக பல அதிநவீன உபகரணங்களுடன் பலர் வருவதும், நூற்று கணக்கில் போர்வெல் போடுவதும், தோண்டுவதும், மரணிப்பதும், தேடுவதும், காணாமல் போவதும் இன்று வரை தொடர்கதையாகவே உள்ளது. இந்த நிலைமையில தான் மீண்டும் ஒரு புதிய உத்வேகத்துடன், புதிய திட்டத்துடன், அதிநவீன உபகரணங்கள், அது மட்டும் இல்லாம இந்த தீவுல இருக்கிற அந்த புதையலினுடைய மர்மத்தை எப்படியாவது வெளிக்கொண்டு வரணும் அப்படின்ற உத்வேகத்துடன் இந்த தீவையே விலைக்கு வாங்கியிருக்கிறார்கள் மல்டி மல்டி பில்லியனரான ரிக் மற்றும் மேண்டின் அப்படின்ற மிக புகழ்பெற்ற தொழில் அதிபர்கள். இவர்களுடைய தேடலுக்கு வெற்றி கிடைக்குமா, இல்லை தோல்வியில் முடியுமா? ஏன் இத்தனை மரணங்கள் நிகழ்கிறது? ஏன் எல்லாருமே ஒரு வித்தியாசமான வெளிச்சம் அங்க இருக்கிறத பார்த்ததாக சொல்றாங்க? ஏன் நிறைய பேர் காணாமல் போகிறார்கள்? இவ்வளவு ரகசியமான கட்டமைப்பை யார் திட்டமிட்டது? திட்டமிடப்பட்ட இந்த கட்டமைப்பை எப்படி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கினார்கள்? எத்தனை மனித உழைப்பு இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்க தேவைப்பட்டிருக்கும்? என்ன புதையல் அங்க ஒளிந்திருக்கு? இந்த புதையலை யார்தான் பாதுகாத்து வருகிறார்கள்? என்ன தொழில்நுட்பத்தால் இந்த புதிரை நாம் விடுவிக்க போகிறோம்? அல்லது யார் கையில இந்த புதையல் கிடைக்கும்? காலம்தான் இதற்கான பதிலை சொல்ல வேண்டும். நன்றி அன்பு உறவுகளே. மீண்டும் அடுத்த பகுதியில் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன தொடர்கிறது. இணைந்திருங்கள் அன்பு நண்பர்களே.